உத்திரமேரூர் மத்திய ஒன்றியங்களில் அதிமுக கழக உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டையை மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி.சோமசுந்தரம் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் தங்க பஞ்சாட்சாரம் தலைமையில் திருமுக்கூடல், நெய்யாடிப்பாக்கம், வயலக்காவூர், வெங்கச்சேரி, புல்லம்பாக்கம் உள்ளிட்ட உத்திரமேரூர் மத்திய ஒன்றியங்களில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி.சோமசுந்தரம் கலந்து கொண்டு அதிமுக புதிய உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டையை வழங்கினார்கள். மாவட்ட செயலாளர் வி.சோமசுந்தரம் அவர்கள் பேசும்போது, எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் கேபிள் டிவி வெறும் நூறு ரூபாய்க்கு வழங்கப்பட்டது. இப்போதுள்ள விடியா திமுக ஆட்சியில் வீட்டிற்கு இருநூத்தி ஐம்பது முதல் முன்னூறு ரூபாய் வரை வசூலிக்கின்றார்கள். நடுத்தர மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது. இப்படிப்பட்ட மோசமான ஆட்சிதான் மூன்று ஆண்டுகளாக திமுக செய்து வருகின்றது. அதேபோல் மாவட்டத்தில் எங்கு பார்த்தாலும் கஞ்சா போதை கலாச்சாரம், கொலை கொள்ளை உள்ளிட்ட வன்முறை கலாச்சாரம் வேரூன்றிவிட்டது. அதனால் பல குடும்பங்களை சேர்ந்த இளைஞர்கள் சீரழிந்து வருகின்றார்கள். இந்த ஆட்சி மாறினால்தான் மக்களுக்கு நிம்மதி கிடைக்கும் என பேசினார். இந்நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன் உள்ளிட்ட ஏராளமான கழக உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
அம்மா ஆட்சியில நடந்திருக்குமா? எங்க இருக்கிறது? இங்க இருந்த அத்தனை ரவுடிகளும் வெளி மாநிலத்துக்கு ஓடி போட்டான். அஞ்சு வருஷத்தை பக்கம் திரும்பி பார்க்கல. அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துல எந்த ரவுடிஸும் தமிழ்நாட்டுல இல்ல. ஆனா இன்னைக்கு எல்லா ரவுடிகளும் இங்க ஒன்னா சேர்ந்துக்கிட்டு எந்த யார் யாரை வெட்டணும், எப்படி செய்யணுமோ எல்லாம் ஸ்கெட்ச் போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அதிமுக சட்டமன்ற தேர்தலில் தோல்விட்டாலும் இதுவரை நாங்க பத்து முறை வந்துட்டோம். ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுக காரன் எத்தனை முறை வந்தாலும் எங்களுக்கு தெரியாது. ஆனா பத்து முறை இதே பகுதியில நாங்க கூட்டத்தை